அம்மா என்ன பண்ணாங்க, அம்மா உயிரோடு இருக்கும்போது செங்கோட்டையன் வந்து முதலமைச்சராகிறதுக்கு சசிகலாவை வச்சு பிளான் பண்ணார். இதை அம்மா அறிஞ்சு என்ன பண்ணாங்க, அவர் மந்திரி பதவியிலேருந்து விலக்கி வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் செங்கோட்டையனுடைய மனைவி செங்கோட்டையன் உதவியில் உதவியாளர் மனைவியோட தொடர்பில் இருக்கிறது அறிஞ்சு அந்த செங்கோட்டையனுடைய மனைவி வந்து அம்மா கிட்ட புகாரிட்டதன் அடிப்படையில் அவங்கள விலக்கி வச்சாங்க. அதோடு அவர் மந்திரி கிடையாது, அவர் எம்எல்ஏவாக செயல்பட்டுக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அம்மா மறைவு, அதுக்கப்புறம் தனக்கு ரெண்டு தடவை சான்ஸ் வந்தது, எனக்கு ரெண்டு தடவை வாய்ப்புகள் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறார்.
வாய்ப்பு கிடைச்சு.
வாய்ப்புகள் வந்தால், ஏன்னா உச்சபட்ச பதவி தமிழக முதல்வர் உச்சபட்ச பதவி, யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க.
கண்டிப்பாக
அப்போது நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீயே சொல்கிறனா அப்போ அதுக்கு தகுதியிடம் உனக்கு நீயே தெரிஞ்சுக்கிட்ட, உன்னுடைய உயரம் இதுதான், இதுக்கு மேலே நமக்கு அந்த உயரத்தை எட்ட முடியாது உனக்கு தெரிஞ்சுக்கிட்ட. அதை வந்து துணிவோடு ஏற்றுக்கிட்டாரு எடப்பாடியார். எடப்பாடியார் துணிவோடு ஏற்றுக்கிட்டதுக்கு அவர் காலில் ஊர்ந்து வந்தார், தவழ்ந்து வந்தார்னு சொல்லிட்டு எவ்வளவோ பிரச்சாரங்கள். அன்றைய காலகட்டத்தில் அம்மா மறைவுக்கு அப்புறம் மாவட்ட செயலாளர்கள் எப்படி இருக்காங்கன்னு தெரியாது, எம்எல்ஏக்கள் எப்படி இருக்காங்கன்னு தெரியாது, பொதுக்குழு உறுப்பினர்கள் செயற்குழு உறுப்பினர்கள் எப்படி இருக்காங்கன்னு தெரியாது.
கண்டிப்பாக.
ஏன்னா ஏறக்குறைய முப்பது ஆண்டுகள் அம்மா வீட்டில் பணிவிடை வேலை செஞ்சவங்க சசிகலா. அதனால் இவங்கெல்லாம் எப்படி நியமிக்கப்பட்டாங்க, யாரால் நியமிக்கப்பட்டாங்கன்றது அறியாததால் தான் அப்படி போய் தவழ்ந்து போய் ஊர்ந்து போய் பதவி ஏற்றுக்கிட்டார். பதவி ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் எடப்பாடியார் பட்ட துன்பங்கள் கஷ்டங்கள் எவ்வளோ இந்த இயக்கத்தை ஒன்றிணைக்கிறதுக்கு.